இன்பம் மட்டும் அட வாழ்க்கை என்ன வாழ்க்கை போரு ஆகும். துன்பம் தாண்டி அந்த இன்பம் வந்தா வாழ்க்கை ஜோறு ஆகும். வலிய தள்ளி வையே, லட்சியத்தை உள்ள வையே, உன்னை பார்த்து கத்துக்கணும், உழைச்சுட புரிஞ்சுக்கணும். ஓடுண்டா ஓடுண்டா ஓடுண்டா, காலம் சீக்கிரம் ஓடுண்டா. இன்பம் மட்டும் அட வாழ்க்கை என்ன வாழ்க்கை போரு ஆகும். துன்பம் தாண்டி அந்த இன்பம் வந்தா வாழ்க்கை ஜோறு ஆகும். வலிய தள்ளி வையே, லட்சியத்தை உள்ள வையே, உன்னை பார்த்து கத்துக்கணும், உழைச்சுட புரிஞ்சுக்கணும். ஓடுண்டா ஓடுண்டா ஓடுண்டா, காலம் சீக்கிரம் ஓடுண்டா. இன்பம் மட்டும் அட வாழ்க்கை என்ன வாழ்க்கை போரு ஆகும். துன்பம் தாண்டி அந்த இன்பம் வந்தா வாழ்க்கை ஜோறு ஆகும். வலிய தள்ளி வையே, லட்சியத்தை உள்ள வையே, உன்னை பார்த்து கத்துக்கணும், உழைச்சுட புரிஞ்சுக்கணும். ஓடுண்டா ஓடு.